நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, TRBலேருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. அது குறித்த செய்தியை தான் பார்க்க போகிறோம். செய்தி பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் நியூஸ் என்ன அப்படின்னா, வட்டார கல்வி அலுவலர் 33 பணியிடங்களுக்கான அறிவிப்பு சம்மந்தப்பட்டது. சரிங்களா? இது வந்து ஏற்கனவே அறிவிப்பு அறிவித்து 33 பணியிடங்கள் அறிவிப்பு இந்த தேர்வையும் எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான முக்கியமான தேர்வு எழுதிட்டு காத்திருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான முக்கியமான செய்தி, வட்டார கல்வி அலுவலர் 33 காலி பணிகளுக்கான அறிவிக்கை 5/6/2023 அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் 12/7/2023 தேர்விற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தவர் 42,716 பேர். அதனைத் தொடர்ந்து போட்டித் தேர்வு வெளியீடு மதிப்பெண் கணிப்பான் OMR வழியில் 10/9/2023 அன்று தேர்வு நடத்தப்பட்டதில் 35,403 பேர் தேர்வு எழுதினார்கள். விண்ணப்பதாரர்கள் தங்களது இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் செய்து கொள்ள அதெல்லாம் ஓகே. கடைசியாக நான் வந்து ரொம்ப ஷார்ட் சொல்லிடுறேன். இவங்களுக்கு வந்து முக்கியமான செய்தி என்னன்னா, செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருக்காங்க. சரிங்களா? அதுதான் வட்டார கல்வி அலுவலருக்கான பணித்தேர்விற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்து 33 இன சுழற்சிகளுக்கான பணி நாடுகளின் தற்காலிக தெரிவு பட்டியல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விவரத்தினை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 12/1/2024 அன்று வெளியிடப்பட்டது என்ற விவரம் செய்திக்குறிப்பின் வாயிலாக பணிநாடர்களுக்கு தெரியப்படுகிறா. சரிங்களா? 33 பேருக்கு அந்த 33 பணியிடங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் TRBயோட ப்ரெஸ் நியூஸ். சரிங்களா? TRB வெப்சைட்டில் நீங்கள் போய் உங்களுடைய செலெக்ஷன் வந்து லிஸ்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. சரிங்களா? செலெக்ஷன் ஆன அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.